ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம எல்லாருக்குமே ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும், டெய்லி அதிகாலையில் எந்திக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவருக்காக நான் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனால் அது வெறும் ஆசையாகவே மட்டுமே போயிடுது. ஏன் அப்படின்னா, அந்த ஆசை இருந்தால் நம்ம சூழ்நிலைகள் சரியாக இருந்தாலும் இல்லாட்டிலும் நாம் அதை நிறைவேற்றுவோம். அது வெறும் அதாவது கடமைக்காக, ஒருவேளை வெளி வார்த்தைகளுக்காக நம்ம ஆண்டவருக்காக நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, சூழ்நிலைகள் சற்றே மாறும்போது நாம் அதை தொடர்ந்து செய்ய மாட்டோம். நாம் உண்மையாக கர்த்தருக்கு இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பாரமும் வாஞ்சையும் இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம கர்த்தருக்கென்று செய்ய முடியும். இதுக்கு தான் வேதத்தில் ஒரு வசனம் போட்டிருக்குது, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு பிரியமானதை பாபிலோனிலும் செய்வான் அப்படின்னு. ஆமாங்க, நீங்கள் உண்மையாகவே ஆண்டவருக்காக ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணுனீங்க அப்படின்னா, சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தாலும் இல்லாட்டிலும் கண்டிப்பாக நீங்கள் அதை கர்த்தருக்குன்னு செய்வீங்க. அப்படி இல்லாமல் மேலோட்டமாக சும்மா கடமைக்காக நான் இதை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அதை உங்களால் செய்ய முடியாது. ஸோ நீங்கள் இனிமேல் எது செய்கிறதா இருந்தாலும் அதை மேலோட்டமாக செய்யாமல் ஆழ்ந்து அதுக்கான காரியத்தில் உறுதியாக நில்லுங்க. கண்டிப்பாக சூழ்நிலைகள் சரியாக இருந்தாலும் இல்லாட்டிலும் கண்டிப்பாக அந்த காரியங்களை செய்வீங்க. Thank you. God bless.